நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 7வது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால். இன்னைக்கு உங்க வழி யாருக்கு பிரியமா இருக்கு? சில பேர் சில பேருக்கு பிரியமாவே நடப்பாங்க. அது நான் அப்படி செய்யறதுனால அவங்க ரொம்ப பிரியப்படுவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, என் மேல ரொம்ப விருப்பப்படுவாங்க, என் மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க, என் மேல ரொம்ப அன்பு செலுத்துவாங்கன்னு சொல்லி நம்ம தேவன் அருவருக்கக்கூடிய, தேவன் விரும்பாத சில வழிகளிலே நாம் நடந்து கொண்டிருப்போம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். உங்களுடைய வழியும் என்னுடைய வழியும் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். இன்னைக்கு கர்த்தருக்கு பிரியமான ஒரு வழியில நடப்பதற்கு நீங்க தீர்மானம் எடுக்கிறீங்களா? இல்லை இன்னைக்கு வேற எங்கேயாவது போகணும், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதற்கு இன்னைக்கு நீங்க மனதில் யோசித்திருப்பீங்கன்னா அதை இன்றைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது தெளிவாய், உங்களுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? சங்கீதங்கள் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? அவன் துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரக்கூடாது. இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானது. இன்னும் அநேக பிரியமான வழிகளை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் போகிற இடம், நான் பேசுகிற வார்த்தைகள், நான் பார்க்கிற பார்வைகள், நான் கேட்கிறவைகள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதா என்று உங்களை நீங்களே யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நான் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு பிரியமான காரியமாக இருக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது இதை யோசிங்க. இது கர்த்தருக்கு பிரியமா? நான் இங்க போறது கர்த்தருக்கு பிரியமா? நான் இவங்க கூட பேசுறது கர்த்தருக்கு பிரியமா? நான் இந்த இடத்துல நிக்கிறது கர்த்தருக்கு பிரியமா? நான் இந்த காரியத்தை, அந்த வேலையை செய்கிறேனே, இப்படிப்பட்ட காரியத்துல ஈடுபடுகிறேனே, இது கர்த்தருக்கு பிரியமா என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்திலும் தகப்பனிடத்துல கேட்பது போல, தகப்பனே அப்பா, இது உங்களுக்கு பிரியமா நான் செய்யறது? நான் இங்க போறது உங்களுக்கு பிடிக்குதா? இல்லை நான் போகக்கூடாதா அப்படின்னு நீங்க ஆண்டவரிடத்துல கேட்டு பாருங்களேன். அவர் தமக்கு பிரியமான வழிகளிலே அவர் உங்களை நடத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிறைய நேரம் சத்துருக்கள் நம்முடைய வசம் வருவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமா இல்லை.
இன்னைக்கு நம்ம சத்துருக்களை கர்த்தர் நம்முடைய வசமாய் கொண்டு வருவதற்கு நல்ல ஒரு காரியத்தை போதிச்சிருக்கிறாரு. நீங்க எந்தெந்த சத்துருவெல்லாம் உங்களுக்கு எதிராக நின்று போராடுகிறானோ, எவன்லாம் உங்களுக்கு எதிராக நின்று பேசுகிறானோ, எவெல்லாம் உங்களுக்கு எதிராக பேனர் வைக்கிறானோ, உங்களுக்கு விரோதமா பணத்தை கொடுத்து பல காரியங்களை செய்யறதுக்கு தூண்டி விடுகிறானோ, அவனையெல்லாம் கர்த்தர் உங்கள் பட்சமாக கொண்டு வருவார். உங்களுக்கு, ஆமென், உங்களுக்கு நேராக கர்த்தர் கொண்டு வருவார். நீங்க சொல்றத உங்க சத்துரு கேட்கிற அளவிற்கு தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். நீங்க வரைக்கும் அவன் சொல்றதானே நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. பயந்து போய், ஒடுங்கி போய், கலங்கி போய் சத்துரு சொல்றதெல்லாம் கேட்குறீங்க, சத்துரு செய்ய சொல்றதெல்லாம் செய்றீங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் தலைகீழாக இன்றைக்கு மாற்றுகிறார். உங்க வழி கர்த்தருக்கு பிரியமா இருக்குமே ஆனால் உங்க சத்துரு, நீங்க மலை போல பயந்து கொண்டு வந்த அந்த சத்துரு பனியை போல உங்க கால்களை விழுகிறதை இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும். நீங்க நினைச்சீங்கல்ல இவனுக்கு முன்னாடி நம்ம நிக்கவே முடியாதுன்னு, ஆனா அவனுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் வாக்கு மாறாதவர். நீங்க உங்களுடைய வழிகளிலே கர்த்தருக்கு பிரியமாயிருப்பீர்களே ஆனால், வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, கர்த்தருக்கு பிரியமான வழி, அப்பொழுதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கணுமா? உங்க படிப்பு ஆசீர்வாதமா இருக்கணுமா? உங்களுடைய லைஃப் நல்லபடியா செட்டில் ஆகணுமா? நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்க வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். இன்னைக்கு நீங்க உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்குறீங்களா? ஆண்டவரே, என்னுடைய வழிகள் உமக்கு பிரியமாக மாறட்டும். நான் ஒரு நாளும் உமக்கு பிரியமில்லாத பாதையில் நடக்காதபடிக்கு என்னுடைய கண்களுக்கு கடிவாளம் போடும் ஆண்டவரே, என் வாய்க்கு கடிவாளம் போடும், என் காதுகளுக்கு கடிவாளம் போடும். நான் உமக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் செய்யாதபடி எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. சங்கீதக்காரனை தாவீது சொல்றாரு பார்த்தீங்களா, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உங்களுக்கு பிரியமாய் மாறட்டும். இன்றைக்கு கர்த்தர் அந்த ஜெபத்தோடு கூட நீங்க நடப்பீங்கன்னா கர்த்தர் உங்க வழிகளை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்க சத்துருக்களை கர்த்தர் முறியடிக்க செய்வார். கர்த்தர் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்க தலையை உயர்த்துவார். உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் இன்றைக்கு வாய்க்காதே போக பண்ணுவார். ஒரே ஒரு தீர்மானம், ஒரே ஒரு வாழ்க்கை, அது கர்த்தருக்காக, கர்த்தர் பிரியப்படுகிற ஒரு வாழ்க்கை, அவர் விரும்புகிற வாழ்க்கையை என்னிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறார் என்று நீங்கள் அதை ஒப்பு கொடுப்பீர்களானால் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக இன்றைக்கு நீங்கள் ஜெயிப்பீர்கள். நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். நிச்சயமாக உங்கள் சத்ரு உங்களுக்கு முன்பாக தலை குனிவான். இன்றைக்கு நிச்சயமாக சத்ரு அவனுடைய யோசனைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு நீங்கள் என்ன யோசித்து வைத்திருக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு இன்றைக்கு நடக்கும். அவன் போட்ட பிளான் எல்லாம் கர்த்தர் தோற்கடிக்க பண்ணி, உங்க சத்ரு போட்ட எல்லா திட்டங்களையும் கர்த்தர் தோற்கடிக்க பண்ணி உங்களை கர்த்தர் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வைப்பார். விசுவாசிங்க, இன்னைக்கு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் சத்துருக்களை மடங்கடிக்கிறதை உங்கள் கண்கள் காணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.